வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம கொண்டைக்கடலை சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கப் கொண்டைக்கடலை ஏகப்பட்ட விட்டமின்கள், ஊட்டச்சத்துக்கள் நம்மளால பெற முடியும். இது மருத்துவ பயன்மிக்க மருத்துவ குணம் கொண்ட ஒரு நல்ல உணவுப் பொருளாக இருக்குது. நாம சாப்பிட்ற ஒவ்வொரு உணவுப் பொருளுமே அதில் ஏதாவது ஒரு விட்டமின்கள் நமக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. அது நம்ம தாக்கக்கூடிய நோய்களிலிருந்து நிவாரணம் அளிக்கும். அந்த வரிசையில் இந்த கருப்பு மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை என ரெண்டு வகை இருக்குது. ரெண்டு வகையிலையும் அபரிவிதமான சத்துக்களை நம்மளால பெற முடியும். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது இருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது போலிக் அமிலம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், புரதச்சத்து, விட்டமின்கள், இரும்புச்சத்து, மெக்னீசியம் என பல்வேறு சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது நம்முடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க பெரிதளவில் பயன்படும். முதல்ல மாரடைப்பு நோய். ஊற வைத்த கொண்டைக்கடலை சாப்பிட்றதால மாரடைப்பு நோய் குணப்படுத்தப்படும். எனவே இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கொண்டைக்கடலையை அன்றாடம் எடுத்துக்கிறது அவங்க இருதயத்துக்கு ரொம்பவே நல்லது. அடுத்ததா சிறுநீரக நோய். இந்த கொண்டைக்கடலையில வெள்ளை மூக்கடலையில சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படாம தடுக்கிறதுக்கு இது பெரிதளவு உதவுது. சிறுநீர் கடுப்பு, எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு இந்த மூக்கடலை பெரிதளவில் உதவுது. நம்ம நல்லா ஆடி ஓடி விளையாடி வேலை செய்யறதுக்கு எலும்புகள் பெரிதளவில் பங்காற்றுது. அது வலிமையா இருக்கிறதுக்காக இரும்பு சத்து, புரதச்சத்து, விட்டமின், கால்சியம் போன்ற சத்துக்கள் தேவைப்படுது. இந்த மூக்கடலையில எலும்புகளின் வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய எல்லா சத்துக்களும் இருக்கு. இது நரம்புகளின் வளர்ச்சியை, சக்தியை அதிகரிக்கவும் பெரிதளவில் உதவுது. அடுத்ததா சர்க்கரை நோய் பாதிக்கப்பட்டவங்க. இது இன்சுலின் அளவை கட்டுப்பாட்டா வச்சிருக்க உதவுது. சர்க்கரை நோய் வராம தடுக்கிறதுக்கும் இந்த மூக்கடலையை அன்றாடம் எடுத்துக்கலாம். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இதுல இந்த மூக்கடலையை தாராளமா எடுத்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து உணவுகளை, சாப்பிட்ட உணவுகளை சீக்கிரமா ஜீரணம் பண்ண பெரிதளவு உதவுது. நம்முடைய குழந்தைங்க படிக்கும்போது நினைவாற்றல் திறன், நம்முடைய நினைவு திறனை அதிகப்படுத்துறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இந்த மூக்கடலை மூலமா நம்மளால பெற முடியும். இந்த மூக்கடலையில் இருக்கக்கூடிய கோலைன் சத்து மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க நல்லாவே உதவி செய்யுது. அடுத்ததா ரத்தம் உடம்புல குறைவா இருக்கிறவங்க இந்த மூக்கடலையை நாம சாப்பிடும்போது ரத்த உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு இது பெரிதும் உதவி செய்யுது. 100 கிராம் மூக்கடலையில 5 கிராம் இரும்பு சத்து இருக்கு. இதன் காரணமா உடல்ல ரத்தம் அதிகரிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மூக்கடலையை அவ்வப்போது உணவுல எடுத்துக்கலாம். இந்த மூக்கடலையில இருக்கக்கூடிய செலினியம் நார்ச்சத்து கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்கவும் புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்கும் பெரிதும் உதவுது. இதுல இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் செயல்புரியுது. முகத்துல ஏற்படக்கூடிய பிம்பிள்ஸ், வறண்ட சருமம் இதெல்லாம் நீக்கி இளமையான தோற்றத்தை பெறத்துக்காக இந்த கொண்டை கடலை மூக்கடலை மாவை கொஞ்சம் எடுத்துட்டு அதுல மஞ்சத்தூள் சேர்த்து முகத்துல தடவி ஒரு 15 நிமிஷம் கழிச்சு தண்ணியில கழுவுறதால முகத்துல ஏற்படக்கூடிய கரும்புள்ளி, பிம்பிள் இதெல்லாம் நீங்கி முகம் பொலிவு பெறும். சீர்தோஷண மாற்றம் காரணமா இருமல், சளி, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனை ஏற்பட்டு தான் இருக்கும். இந்த மூக்கடலையை தண்ணியில ஊற வச்சு சாப்பிட்டு வர்றது மூலமா இந்த மாதிரி பிரச்சனை இல்லாம பாத்துக்கலாம்.
கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு போலிக் அமிலம் தேவைப்படுற ஒன்றா இருக்குது. அந்த போலிக் அமிலம் இந்த மூக்கடலை இருக்கிறதால அது விட்டமின் பி சத்து அதிகரிக்கிறதுக்கும் குழந்தையின் வளர்ச்சிக்கும் பெரிதளவில் உதவுது. என்னதான் மூக்கடலில் எவ்வளோ சத்துக்கள் இருந்தாலும் இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது மூல நோய், வாத நோய் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அப்படியே சாப்பிடணும்னு நினைச்சாலும் கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது. ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம மூக்கடலை சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் இது போல நல்ல தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.